Dubai வெள்ளத்துல மிதந்து கிடக்குது. ஏகப்பட்ட நஷ்டம். கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது Dubai ல ஏற்பட்டு Dubai அப்புறம் Dubai யை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரிய அளவுக்கு சேதாரத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஒன்றரை வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்த்தனாலதான் இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில வெள்ளம் வந்தப்போ நம்ம கிட்ட என்ன கதை சொன்னாங்களோ அதே கதையை அவங்க கிட்ட இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
ஆனா நம்மள பல பேரே வந்து Dubai ல மழைலாம் பெய்யுமா, என்னடா சொல்றீங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, என்னடா சொல்றா?
இவ்வளவு ஆச்சரியங்களுக்கு நடுவுல, இவ்வளவு இழப்புகளுக்கு நடுவுல ஒரு சில பேர் வந்து Dubai ல இந்த அளவுக்கு வெள்ளம் ஏற்படுறதுக்கு காரணம் கிளவுட் சீடிங் தான், Dubai அரசு தேவையே இல்லாம செயற்கையா மழையை கொண்டு வர்றதுக்கான முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருந்ததாலதான் இவ்வளவு பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து இல்ல இல்ல இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையின்படி வருங்காலத்துல mahdi அப்படிங்கிற ஒரு தலைவர் வந்து பிறக்க போறாரு, இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் காப்பாத்துறதுக்காக அவர் வருவதற்கான வருகையின் அடையாளமா தான் இந்த வெள்ளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல எது உண்மை, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா, இது எல்லாத்தையும் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம் வாங்க. கடந்த வாரத்துல யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல குறிப்பா Dubai ல பெரிய எண்ணிக்கையில மழைப்பொழிவுங்கிறது இருந்திருக்கு. மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள சேதம்ங்கிறது Dubai ல ஏற்பட்டிருக்கு. யுஏஇ மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய ஓமனும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருக்காங்க. இந்த வெள்ள சேதம்ங்கிறது பல கோடி அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இன்னும் துல்லியமா எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இன்னும் கணக்கிடலை. அது தெரிய வரும்போது அதோடைய பாதிப்புங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Dubai ஏர்போர்ட் பயங்கரமான சேதத்தை சந்திச்சிருக்கு. அந்த டேமேஜ் எல்லாம் சரி செய்யறதுக்கு கண்டிப்பா ஒரு ரெண்டு மாசமாவது எடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு பேர் அளவுக்கு இந்த மழை வெள்ள பாதிப்பால இறந்து போயிருக்காங்க. இவ்வளவு பாதிப்புகளை Dubai யாலையும் சரி பக்கத்துல இருக்கக்கூடிய ஓமனாலையும் சரி டக்குன்னு எதிர்கொள்ள முடியல. ஏன்னா இவ்வளவு மழைப்பொழிவை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. லைஃபுங்கிறது இப்படிதான், அன்சர்டனிட்டிங்கிறது அதிகமா இருக்கும். ஒரு நாட்டுக்கே இந்த அளவுக்கு நிலைமை அப்படின்னா தனி மனுஷங்க நம்மளுக்கெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. திடீர்னு திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில அப்படி கடந்து போய் வாழ்க்கையே தலைகீழா மாத்தி போட்டுரும். Dubai ல இருபத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. அவங்களுடைய மரணம்ங்கிறது கண்டிப்பா அவங்களுடைய குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படுத்தும். அவங்களுடைய இழப்புல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்புறமா கூட நம்மளுடைய குடும்பத்தை சேஃபா பாதுகாப்பா வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த டைம்ல போய் இதை போய் பேசுறியாடா அப்படின்னு யாரும் கோவப்படாதீங்க. இந்த டைம்ல தான் இதை பத்தி பேசணும், அப்பதான் நமக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு லம்சமான அமௌண்ட்டுங்கிறது நம்ம இறந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய குடும்பத்துக்கு போய் சேரும். நம்ம நாமினியா யாரை வச்சிருக்கோமோ அவங்களுக்கு போய் சேரும். அது ஒரு கோடி அளவுக்கு கூட இருக்கும். இந்த ஒரு கோடி ரூபாய் அளவுக்கான பாலிசியை நம்ம வெறும் ஒரு முந்நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் இருக்கக்கூடிய ப்ரீமியம்லேயே வாங்கிட முடியும். ஒரு வாட்டி நம்ம பிரியாணி சாப்பிடக்கூடிய காசு அவ்வளவுதான்.
அந்த அளவுக்கான சார்ஜஸில் நம்ம ஃபேமிலிக்கான ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட்டை நம்மளால் நமக்கு அப்புறமா விட்டுட்டு போக முடியுங்கிறது எவ்வளோ நல்ல விஷயம். அதையே நம்ம தவிர்க்கணும். அதுலேயும் இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ்லாம் வந்துருச்சு. நம்ம கட்டின பணம் நம்ம உயிரோடு இருக்கும்போதே நமக்கு திரும்ப வர்ற மாதிரியான பாலிசிஸ் இருக்குது. அதில் ஓரளவுக்கான ரிட்டர்ன் பெனிஃபிட்டோட கிடைக்கக்கூடிய பாலிசிஸ் இருக்குது. இப்படி ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல டேர்ம் இன்சூரன்ஸை உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் இப்போ எக்கச்சக்கமான டிசீசஸ்ங்கிறது சுற்றிக்கிட்டே இருக்குது. எப்போ எது நடக்கும், எது நம்மளை தாக்கும்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எடுத்து வச்சுக்கணும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டேயோ இல்லை உங்கள் ஃபேமிலிக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஏஜென்ட் கிட்டேயோ மறக்காமல் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த மாதிரி ஏஜென்ட்ஸ் மூலமாக எடுக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு கம்பெனி சார்ந்தவங்களா இருப்பாங்க, இல்லை ஒரு ரெண்டு மூணு கம்பெனி சார்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் டேர்ம் இன்சூரன்ஸ் எத்தனை வெரைட்டிஸில் இருக்குது, எந்தெந்த கம்பெனிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அவங்க எல்லாரையும் கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பாலிசி பசாருங்கிறது உங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்கும். பாலிசி பசார் மூலமாக நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்கும்போது நிறைய கம்பெனிஸோடைய டேர்ம் இன்சூரன்ஸால் ஒரே பேஜில் நீங்கள் கம்பேர் பண்ணி எது உங்கள் ஃபேமிலிக்கு பெஸ்ட்டு, உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு செக் பண்ணி எடுத்துக்க முடியும். பாலிசி பசார் மூலமாக இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நமக்கு twenty four into seven customer சப்போர்ட்டுங்கிறது இருக்குது. அதுவும் நம்ம இன்சூரன்ஸ் எடுக்கும் போது மட்டும் இல்லை, கிளைம் டைமில் கூட அவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது இருக்குது. நம்ம கிளைம் பண்ணதுமே வெறும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நமக்கான பர்சனல் எக்ஸிக்யூட்டிவை அவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. அதோட பாலிசி பசாரில் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ப்ரீமியமில் டென் பர்சன்ட் அளவுக்கான டிஸ்கவுண்ட்டுங்கிறது கிடைக்குது. அதோட டேக்ஸ் பெனிஃபிட்ஸுங்கிறதும் கிடைக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸோட நமக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் கிடைக்கும் போது அதையே நம்ம வேஸ்ட் பண்ணணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாலிசி பசார் மூலமாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கான லிங்கை வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெயில் கொளுத்தக்கூடிய யூஏஇயில் திடீர்னு வானம் அப்படியே உடச்சிக்கிட்டு ஷவர் மாதிரி மழையை பொழிஞ்சா எப்படி இருக்கும்? அப்படிதான் இப்போ ரீசெண்ட் டேஸில் நடந்த மழைப்பொழிவுங்கிறது இருந்திருக்கு. அதுவும் ஒரு வருஷம் முழுக்க கொட்டி தீர்க்க வேண்டிய மழைப்பொழிவுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள்லயே ஒட்டு மொத்தமாக கொட்டி தீர்த்திருக்கு. Dubai இல் மழைப்பொழிவுங்கிறது பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே அதோடைய ஆண்டு சராசரி அளவுக்கு கடந்திருக்கிற அளவுக்கு அங்கே மழைங்கிறது பெஞ்சிருக்கு. முதல்ல ஓமன் நாட்டில் தான் அதிகமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அங்கே தான் டேமேஜுங்கிறது அதிகமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் யூஏஇங்கிறது டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அங்கே பெரிய அளவுக்கான டேமேஜுங்கிறது உருவாயிருக்கு. ஓமன் நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே கேபிட்டல் சிட்டியில் இருக்கக்கூடிய மஸ்கட்டில் வருஷத்துக்கு நாலு இன்ச் அளவுக்கு தான் மழைப்பொழிவுங்கிறதே இருக்கும். ஆனால் இப்போ பெஞ்ச மழைப்பொழிவுங்கிறது ஒம்பது இன்ச் அளவுக்கு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட டூ தேர்ட்டி எம்எம் அளவுக்கான ரெயின்ஃபால் பதிவாயிருக்கு. அதுவே அல் எயின் அப்படிங்கிற ஓமமுடைய ஒரு சிட்டி எடுத்துக்கிட்டோம்னா அங்கே தான் அதிகபட்ச ரெயின்ஃபாலுங்கிறது பதிவாயிருக்கு. டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எம்எம் அளவுக்கான ரெயின்ஃபால் அங்கே பதிவாயிருக்கு. யூஏஇலையும் டேமேஜுங்கிறது ரொம்ப அதிகம். ஒன் ஃபார்ட்டி டூ எம்எம் அளவுக்கான மழைப்பொழிவை கண்டிருக்கு யூஏஇ. அதுவும் Dubai இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வருஷத்துக்கே செவன்டி சிக்ஸ் எம்எம் அளவுக்கு தான் ரெயின்ஃபாலுங்கிறது இருக்கும். ஆனால் இப்போ பெஞ்சு முடிச்சதுல அந்த மழைப்பொழிவுல எவ்வளவு திரும்ப ரெயின்ஃபால் இருந்துச்சு?
ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் எம்எம் அளவுக்கான ரெயின்ஃபால் இருந்துச்சு. ஏர்போர்ட்டே மூழ்கிருச்சு. அவ்வளோ ரெயின்ஃபாலை Dubai எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இவ்வளவு பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சுல, இதால் ஏற்பட்ட டேமேஜுங்கிறது அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய சொத்துகளுக்கு தான். அங்கே இருந்த மக்களுக்கு பெரிய அளவுக்கான டேமேஜுங்கிறது இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க போடுற வீடியோலாம் அந்த அளவுக்கு ஃபன்னாக இருக்குது. அதிகமாக வெள்ளம் போயிட்டு இருக்கிற டைம்லலாம் ஏ பாடுறா தண்ணி அப்படின்னு என்ஜாய் தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எலான் மஸ்க் ஒரு வாட்டி வந்து ஒரு வேளை flood ல டெஸ்லா கார் மாட்டுச்சுன்னா அது உடனே ஒரு போட்டு மாதிரி மாறி மிதக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது உண்மையா இல்லையான்னு இப்போ செக் பண்ணி பார்க்கலான்னு ஒருத்தவங்க வந்து டெஸ்லா காரை எடுத்து அந்த தண்ணியில் ஓட்டி உண்மையிலே மிதக்குதுப்பா அப்படின்லாம் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. இப்படி ஃபுல் ஃபன்னில் தான் இருந்தாங்க Dubai வாசிகள். Dubai லேயும் சரி ஓமன்லேயும் சரி அங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம்ங்கிறது ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ஏன்னா அங்கே மழைங்கிறது ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் பெய்யுங்கிறதால அதுக்கேற்ற மாதிரியான ட்ரைனேஜ் சிஸ்டம் தான் அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதிகமாக மழை பெஞ்சதுன்னா ஓரளவுக்கு தண்ணி தேங்கும், அதுக்கப்புறமா வடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் அங்கே இருக்குமா. ஆனால் எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு திடீர்னு இவ்வளோ மழைப்பொழிவு வந்ததால என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல. அதனால தான் இந்த டேமேஜ்ல இருந்து மீண்டு வர்றதுக்கே சமீப நாட்களாக கொஞ்சம் போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த அரசாங்கங்கள். சரி, இந்த டேமேஜ் இந்த போராட்டம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல ஏன் இவ்வளவு பெரிய மழைப்பொழிவு வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு என்னென்ன காரணங்கள் சொல்றாங்கன்னு பார்ப்போம். முதல்ல பல பேர் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுங்கிறது கிளவுட் சீடிங். சரி, இந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல கிளவுட் சீடிங்னா என்னன்னு நம்ம பார்க்கணும். கிளவுட் சீடிங்னா என்னன்னு நம்ம பார்க்கணும்னா முதல்ல மேகம்னா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மேகம்னா நிறைய கோடிக்கணக்கான நீர் துகள்கள் கொண்ட ஒரு பெரும் கூட்டம் தான் மேகம். நம்ம பார்க்கறதுக்கு அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கு, புகை மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அது எல்லாமே குட்டி குட்டி வாட்டர் டிராப்லெட்ஸ் தான். பல மில்லியன் பல கோடிக்கணக்கான வாட்டர் டிராப்லெட்ஸ். இந்த வாட்டர் டிராப்லெட்ஸ் எல்லாமே ஒன்னோட ஒன்று மோதி மோதி விலகிக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒண்ணுக்குள்ள ஒன்று பூந்து போற மாதிரி இருக்கும். அதாவது ஒண்ணுக்கு ஒன்று கூட்டமா சேராம தனித்தனியா நிறைய கோடிக்கணக்கான டிராப்லெட்ஸா இருக்கிறது தான் மேகம். இந்த டிராப்லெட்ஸ்லாம் வெளியில இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ் உடைய இன்ஃப்ளூயன்ஸால ஒன்னா சேரும். இந்த பார்ட்டிகல்ஸ்லாம் என்னன்னா டஸ்டா இருக்கலாம், இல்லைன்னா ஸ்மோக் பார்ட்டிகல்ஸா இருக்கலாம், இல்லை டிப்ரிஸா இருக்கலாம். இது எல்லாமே இந்த மேகத்தோட கொலைட் ஆகும்போது அதோட இந்த சின்ன சின்ன வாட்டர் டிராப்லெட்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய வாட்டர் டிராப்லெட்டாக மாறும். அப்படி மாறும்போது வெயிட்டு தாங்காமல் அப்படியே கீழே விழும். அப்படி விழுறது தான் மழை. இப்படி வெளியிலேருந்து மேகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது இல்லையா பார்ட்டிகல்ஸ், இந்த பார்ட்டிகல்ஸை ஆர்டிஃபிஷியலாக செலுத்துறதுக்கு பேர் தான் கிளவுட் சீடிங். கீழே இருந்து ஒரு ஜென்ரேட்டர் மூலமாகவோ இல்லைன்னா ட்ரோன்ஸ் மூலமாகவோ பிளேன்ஸ் மூலமாகவோ ஒரு கெமிக்கல் எலிமெண்ட்டை வானத்துக்கு எடுத்துட்டு போய் மேகங்களுக்கு மத்தியில அதை நம்ம தூவி விடும்போது இந்த பார்ட்டிகல்ஸ் செய்ய வேண்டிய வேலையை அதுங்க செஞ்சு மழையை நமக்கு உருவாக்கி தரும். இப்படி ஆர்டிஃபிஷியலாக வானத்துல தூவப்படுது இல்லையா அந்த பார்ட்டிகல்ஸ், அதுக்கு பேர் தான் கிளவுட் சீடிங். இப்படி ஆர்டிஃபிஷியலாக மேகத்துக்கு நடுவில் தூவப்படுற அந்த பார்ட்டிகல்ஸும் வெவ்வேறு வகையில் இருக்கு. ட்ரை ஐஸை தூவுவாங்க, சில்வர் அயோடைடை தூவுவாங்க, ஏன் நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சோடியம் குளோரைடையுமே தூவுவாங்க. இதில் சில்வர் அயோடைடுங்கிறது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இந்த சில்வர் அயோடைடுங்கிறது மேகத்துக்கு நடுவில் தூவப்படும் போது அது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்ற எல்லா டிராப்லெட்ஸையும் தனக்குள்ளே ஈர்த்து கரைஞ்சு போயிடும். அப்படி கரைஞ்சு போனதுக்கு அப்புறமா அந்த டிராப்லெட்ஸ் வந்து ஒரு பெரிய டிராப்லெட்டாக, ஒரு பெரிய நீர்த்துளியாக மாறிடும். அப்போ வெயிட் தாங்காமல் அப்படியே கீழே இறங்கும். இப்படி லட்சக்கணக்கான நீர்த்துளிகள் கொட்டுறது தான் மழை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படிதான் ஆர்டிஃபிஷியலாக மழைங்கிறது உருவாக்கப்படுது. இப்படி தேவையே இல்லாமல் சும்மா சும்மா ட்ரோனையும் பிளேனையும் அனுப்பி ஆர்டிஃபிஷியலாக மழை பெய்ய வச்சுக்கிட்டே இருந்தாங்க யூஏஇல. அதுதான் இன்னைக்கு பெருசா வெடிச்சு பயங்கரமான மழைப்பொழிவுங்கிறது வந்துருச்சு அப்படின்னு குற்றச்சாட்டுங்கிறது வைக்கப்படுது. ஆனா இந்த குற்றச்சாட்டை யூஏஇயுடைய மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இல்ல, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, இது வேற அது வேற. இன்னொன்னு, இந்த மழைப்பொழிவு ஏற்படுறதுக்கு கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே ஆர்டிஃபிஷியலா கிளவுட் சீடிங் பண்றதுங்கிறதே நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கான டைமுங்கிறது இன்னும் தள்ளி இருந்துச்சு அப்படிங்கிறதால அதை பண்ணவே இல்லை. பண்ணாதப்ப எங்கேருந்து இது வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவங்க சொன்னாங்க. அவங்க மட்டும் சொல்லலை, உலகத்துல இருக்கக்கூடிய பல வானிலை ஆராய்ச்சியாளர்களும் இதே கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த ஆர்டிஃபிஷியலா மழை பெய்யுதுல கிளவுட் சீடிங், அது ஏற்கனவே இருக்கிற மேகத்துல இருந்து மழையை பெய்ய வைக்கிறது தான். புதுசா மேகத்தெல்லாம் உருவாக்க முடியாது. ஏற்கனவே ஒரு மேகம் இருக்குன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணி மழை பெய்ய வைக்கிறதுக்கு தான் முடியுமே தவிர ஒண்ணுமே இல்லாத வானத்துல மேகத்தை உருவாக்கி மழை பெய்ய வைக்கிறதுக்கெல்லாம் முடியாது. இப்ப ஏற்பட்டிருக்கிற மழைப்பொழிவுங்கிறது பெரிய அளவுக்கான மழை மேகங்கள் அந்த பகுதிக்கு வந்து மழையை கொட்டி தீர்த்திருக்கு. இப்படி இருக்கும்போது புதுசா எங்க இருந்து மேகத்தை உருவாக்கி இருக்க முடியும்? இவங்க சொல்ற லாஜிக்கே தப்பு அப்படிங்கிறத தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ கிளவுட் சீடிங்கால இந்த மழைப்பொழிவுங்கிறது ஏற்படலை, அது ஓரமா வச்சிடலாம். ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, mahdi வரப்போறாரு, அதற்கான அறிகுறி தான் இந்த மழைப்பொழிவு, பார்த்துக்கோங்க அப்படின்னு ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்ல இந்த மழைக்கான காரணத்தை முன்வைக்கிறவங்க இருக்காங்க. mahdi அப்படிங்கிறவர் வருங்காலத்துல வரப்போற ஒருத்தர். அதாவது இஸ்லாமியர்களுக்காகவே பூமியில வந்து இறங்கி அவங்களுக்கான ஒரு உலகத்தை வந்து கட்டமைப்பாரு, அவங்களுக்கான தலைவரா செயல்படுவாரு அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையா இருக்கு.
அதுலேயும் ஒரு சில பேர் வந்து mahdiங்கிறவர் வந்துட்டாரு, இல்லை அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடையும் இருப்பாங்க. அப்படி mahdiங்கிறவர் வரப்போறாரு இல்லையா, அதற்கான சிம்டம் தான் இப்போ பெஞ்ச பெருமழை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த mahdi வரப்போறாரு அப்படிங்கிற அந்த கான்செப்டை வச்சு மெக்காலேயே ஒரு வாட்டி தாக்குதல்ங்கிறது நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி ஒரு டீட்டெயில் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. இந்த mahdi இருக்காரு இல்லையா, அவர் வரப்போறாரு, அவர் வர்றதுக்கான டைம் வந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு சில சயின்ஸை வச்சு அடையாளமா வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு சில இஸ்லாமிய வசனங்கள் அப்படிங்கிறது சொல்லுது. குரான்ல வந்து இந்த வசனங்கள்லாம் வருதான்னு பார்த்தா இல்லை. ஆனா பல இஸ்லாமிய ஹாடித்துல இந்த வசனங்கள்லாம் வருது. அதுல இருக்கக்கூடிய சயின்ஸ்ல ஒரு முக்கியமான சைன் என்னன்னா, ஒரு ரமலான் மாசத்துல, அதாவது பூமி படைக்கப்பட்ட காலத்துல இருந்தே நடக்காத விதமா ஒரே ரமலான் மாசத்துல ஒரு லூனார் எக்லிப்ஸும் சந்திர கிரகணமும் வரும், அதே மாதிரி சூரிய கிரகணமும் வரும். அதாவது ரமலான் மாசத்துடைய தொடக்க இரவுகள்ல நீங்க சந்திர கிரகணத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி அந்த ரமலான் மாசத்துடைய மீதி இருக்கக்கூடிய டே டைம்ல நீங்க ஒரு சோலார் எக்லிப்ஸை, சூரிய கிரகணத்தை பார்ப்பீங்க. இது நடக்கும்போது mahdi வரப்போறாருங்கிறதுக்கு அடையாளமா அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசனம்ங்கிறது இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ரமலான் மாசத்துலதான் சூரிய கிரகணமும் வந்துச்சு, அதே மாதிரி சந்திர கிரகணமும் வந்துச்சு. அதனால mahdi வந்து வரப்போறாரு, அதோட சிம்பிள் தான் இது அப்படிங்கிறது முதல் சைனா தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி mahdi வரும்போது பெரிய அளவுக்கான போர் சூழலுங்கிறது மிடில் ஈஸ்ட்ல இருக்கும் அப்படிங்கிற இன்னொரு ப்ராஃபஸிங்கிறது இருக்கு. அதுவும் உண்மையாயிடுச்சு. பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல பெரிய அளவுக்கு போர் நடக்கிறதுக்கான சூழல் வந்துருச்சு. ஸோ மிடில் ஈஸ்ட்ல ஒரு பெரிய போர் சூழல் இருக்கு, அதுவும் நடந்துருச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரிய அளவுக்கான இயற்கை சீற்றங்கள்ங்கிறது இருக்கும். பூமி நடுங்கும், நிலநடுக்கம் இருக்கும், எங்கெல்லாம் மழையே பெய்யாதோ அங்கெல்லாம் கூட பெரிய அளவுக்கான மழைங்கிறது பெய்யும். அப்பேற்பட்ட இயற்கை மாற்றங்கள்ங்கிறது mahdi வரப்போற டைம்ல நடக்கும் அப்படின்னு ஒரு ப்ராஃபஸி இருக்கு. அந்த ப்ராஃபஸிக்கு ஈக்குவலாக தான் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மழைப்பொழிவு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இது மியர் ஸ்பெகுலேஷன் தான். அதாவது ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையோட ஒன்னோடு ஒன்று சேர்த்து இதுதான் அது அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா mahdi வராரோ இல்லையோ, மனுஷன் ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு பெரிய ஆப்புங்கிறது வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் இந்த பெருமழை. Dubai இல கொட்டி தீர்த்த அந்த பெருமழைக்கான காரணம்ங்கிறது மனுஷன் ஆடின ஆட்டம் தான். தொடர்ந்து ஓவரா ஆடிக்கிட்டே இருக்கிறதால பூமி முழுக்க குளோபல் வார்மிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. அதனால தான் கிளைமேட் சேஞ்சுங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. உலகம் முழுக்க பல இடங்கள்ல பெரிய அளவுக்கான கிளைமேட் சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக தான் பல விஷயங்கள் செய்திகளா நமக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அந்த செய்திகள் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மிக முக்கியமான ஒரு அலாரம்.
நீ ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காடா, ஆட்டத்தை குறடா அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்மளுடைய பூமிங்கிறது ஒரு செயின் ரியாக்ஷன் தான். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் இன்னொரு இடத்துல நடக்கக்கூடிய இன்னொரு விஷயத்துக்கும் ஒரு பெரிய நெருங்கிய தொடர்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். இயற்கை அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பெருநாட்டுக்கு பக்கத்துல எல்னினோ அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுன்னா இங்க பெரிய அளவுக்கான மழைப்பொழிவுங்கிறது எப்படி நடக்குதுங்கிறத பத்தி ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு வீடியோங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு செயின் ரியாக்ஷனுங்கிறது சம்பந்தப்பட்டு இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் கிளைமேட் சேஞ்சால மிகப்பெரிய அளவுக்கான மோசமான பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஏன் நம்ம ஊர்லேயே எடுத்துக்குவாங்க, இன்னும் மே மாசத்தை தாண்டலை நம்ம, அதுக்குள்ள வெயில் மண்டையை பொளந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாம ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்க எந்த அளவுக்கான பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டோம். பெரிய அளவுக்கான வாட்டர் ஸ்கேர்சிட்டியை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம், இம்மிடியட்டாக அதுக்கான ப்ரிகாஷன்ஸை எடுத்தாகணும் அப்படிங்கிற வீடியோவை இன்னும் தெளிவாகவே போட்டிருந்தோம், அதையும் போய் பாருங்க. ஏன் நம்ம Dubai ஐ பற்றியும் ஓமனை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். கடந்த வாரங்களில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்லையும் அதிகமான அளவுக்கு மழைப்பொழிவுங்கிறது இருந்துச்சு. கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல இறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு செய்தி சொல்லுது. அதை பத்தி யாருமே பேசல. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கருக்கும் மேலான விவசாய நிலங்கள் அழிஞ்சு போயிருக்கு. ஏகப்பட்ட கால்நடைகள் வந்து இறந்து போயிருக்கு. இவ்வளவு பாதிப்புகளை அங்க பெஞ்ச பெருமழையும் அதனால ஏற்பட்ட பெருவெள்ளமும் ஏற்படுத்தி தந்திருக்கு. எப்படி Dubai லயும் ஓமன்லையும் ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழைங்கிறது ஒரே நாள்ல பெஞ்சு முடிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோமோ, அதே மாதிரியான சம்பவம் தான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்லயுமே நடந்திருக்கு. ஆவரேஜா அவங்களுடைய ஏருக்கு வர வேண்டிய ரெயின்ஃபாலுங்கிறது ஒரு சில நாள்லயே அங்க கொட்டி தீர்த்திருக்கு. அங்கேயும் இவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்படுறதுக்கு காரணம் இதே கிளைமேட் சேஞ்ச் தான். முன்னாடி பாப்புலேஷன் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது, டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப குறைவாக இருந்தது. அதனால ரொம்ப ஸ்லோ ஃபேஸில் தான் கிளைமேட் சேஞ்சுங்கிறது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம ரொம்ப ஓவராக அதிகமான எண்ணிக்கையில் மாறிட்டோம். அதே மாதிரி ஓவராக பொல்யூஷனும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிளைமேட் சேஞ்சுங்கிறது ரொம்ப ரேப்பிட் ஸ்பீடில் நடந்துக்கிட்டே இருக்கு. உலகம் தன்னுடைய ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக தொடர்ந்து மாற்றத்தை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் மனுஷன் இந்த சேஞ்சஸை புரிஞ்சுக்கிட்டு தன்னை மாற்றிக்காம எப்படி இருந்தாலும் நான் உன்னை சமாளிப்பேன்டான்னு அதோட போராடிக்கிட்டே இருக்கான். அதோடைய விளைவு தான் இவ்வளோ பாதிப்புகள், அவ்வளவுதான். ஸோ இது எப்போ சரியாகும் அப்படின்னா, எப்போ எல்லாரும் உட்காந்து ஒரு புள்ளியில் இல்லை இனிமே நம்ம கிளைமேட் சேஞ்சை இன்னும் சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போ நகர ஆரம்பிக்கிறோமோ அப்போது இந்த தாக்கங்கள்லாம் இன்னும் பெரிய அளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் தொடர்ந்து இது போன்ற வெள்ள செய்திகள், நிலநடுக்க செய்திகள், பெரிய அளவுக்கான எரிமலை வெடிப்பு செய்திகள், இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்படுறது அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் தொடர்ந்து அப்சர்வ் பண்ணி பார்த்து ஸ்டடி பண்ணி இது திரும்ப நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த தவறெல்லாம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத நோக்கி யோசித்து பயணிக்க ஆரம்பிக்கணும். அப்படி யோசிக்க ஆரம்பித்தாதான் அது சரியான வளர்ச்சியாக இருக்கும். மனுஷன் அடுத்த கட்டத்துக்கு நகர்வான், நமக்கான சேஃப்டிங்கிறதும் சரியாக இருக்கும். சேஃப்டி அப்படின்ன உடனே மறுபடியும் அதை சொல்ல வேண்டிய ஞாபகம் வருது.
கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை இன்றைக்கே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது இன்றைக்கி தேவைக்கு ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக மஸ்ட். ப்ரீமியமில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் டேக்ஸ் பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு ஏன் நம்ம தயங்கணும்? இப்போவே ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தான் எடுக்கணும் அப்படின்னு நான் உங்களை கட்டாயப்படுத்தலை. கண்டிப்பாக தாராளமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறத மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. டேர்ம் இன்சூரன்ஸை பாலிசி பசார் மூலமாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான். பாலிசி பசார் மூலமாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே பிக் பஸ், Dubai இல் ஏன் அதிகமாக மழை பெஞ்சுது, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ நாங்கள் போடணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. புரியுது, ஏற்கனவே இருபது சேனலுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம், இதில் ஒன்றை வரை சப்ஸ்கிரைப் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. ஆனால் வேலிடான ஒரு கண்டென்ட்டுங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து தந்துட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இது போய் சேரும். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் இதை பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.